ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மாமியார் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அக்காவுக்கு கொஞ்சம் மா என்னோடய நாத்தனார் இருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால போயிருக்காங்க. ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆயிட்டாங்க அவங்க, அதனால போயிருக்காங்க. மாமனாரும் மாமியார் தான் போயிருந்தாங்க. மாமனார் வந்து வந்துட்டார் ரிட்டனு. மாமியார் நான் ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மாமனார் சொன்னார், சரி நீ இருந்துட்டு வா, அங்கே பாப்பா மட்டும் தனியாக இருக்கும், பாப்பாவை பார்த்துக்கிட்டா வேலை பார்த்துட்டு எப்படி இருக்கும், தம்பி எங்கேனாலும் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் அன்றைக்கே ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டார். காலையில் போனாங்க, அன்றைக்கே நைட்டு வந்துட்டார் மாமனார். மாமியார் மட்டும் வரல, ரெண்டு நாள் அங்கேயே இருக்கிறாங்க. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை இருந்துச்சு, ஆடு பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. பாப்பா அழுதுகிட்டே இருக்கிறாளா, அவளையும் பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டு பாப்பா பக்கத்தில் தான் படுக்க தூங்க வச்சுருக்கேங்க. தூங்கிட்டு இருக்கா, வலை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெளியில தான் பாப்பா தூங்க வச்சுருக்கேன். கட்டில் இருக்குல்ல, கட்டிலில் போட்டு தான் வெளியே தூங்க வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஆடு வரும்ல, நான் உள்ளே உள்ளே பாப்பா தூங்க வச்சேன்னா உள்ளே போய் என்கிட்ட என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, உள்ளே ரொம்ப வேர்க்குது. அதனால் நான் வெளியே பாப்பா படுக்க வச்சுதான். அங்கே பாருங்கள் ஆடெல்லாம் வந்துடுச்சு. அந்த சைடில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். மாமனார் வந்து இலையெல்லாம் கட்டி வெட்டி வந்து அந்த சைடு போட்டிருக்காங்க, அது வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உள்ளே இருந்த பாப்பா வந்து வந்து ஆடு வெளியே பார்க்க முடியாது, வந்து வந்து சும்மா சும்மா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். பாப்பாவை கட்டிலில் போட்டு வெளில தூங்க வச்சுட்டேன். நானுமே பாப்பா பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு ஆடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துருவேன். அதனால தான் ரெண்டு நாள் ரெண்டு நாள் என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்குமே ரிப்ளை பண்ணல, அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். அந்த கமெண்ட்காண்டி ரிப்ளை பண்ணுற வீடியோ தான் இது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து ஒரு ஃபோன் தானே இருக்குது. வீட்டுக்கார் ஃபோன் வந்து சின்ன ஃபோன், அவர் வெளில போனால் எங்கன்னா எடுத்துகிட்டு போவார். ரொம்ப லாங்காக போகிறது அது மட்டும் தான் பெரிய ஃபோன் எடுத்துகிட்டு போவார், இந்த ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவார். அதனால் என்னால் பார்த்து சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, ரிப்ளை பண்ணதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இன்னொரு டைம் நான் சாரி சொல்லிக்கிறேன். சரி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாப்பா பேருக்கு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சிவன்யா பாப்பா பேர் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த சிவனா உங்களுக்கு வந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி ரொ சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நெக்ஸ்ட்டு இன்னொரு அம்மா சொல்லியிருந்தீங்க, நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பல, ரொம்ப லேட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தது. இப்போ தான் உனக்கு குழந்த பிறந்திருக்கு, இவ்வளோ லேட்டாக சாப்பிடாத, ஒரு எட்டு மணி எட்டரைக்குள்ளே சாப்பிட பாரு, ஏன்னா குழந்தைக்கு பால் கிடைக்கணும், நீயும் நல்லா இருக்கணும்னா இப்போ வந்து நீ காலையிலே சாப்பிடணும், உனக்கும் சத்து வேணும் அப்படின்னு சொல்லி நீ காலையிலே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகேம்மா, இதுக்கப்புறம் நான் காலையில நான் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ம்மா. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அக் கார்த்திகா அக்கா வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதுக்கு சொல்லியிருந்தீங்க, உனக்கும் கார்த்திகாக்கும் ரிலேஷன் எப்படி கார்த்திகா நீனும் பழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அக்கா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வீடியோவில் தான் நான் பார்த்தேன். வீடியோவில் பார்த்து அதுக்கப்புறம் நாங்கள் ஒடிசாவுக்கு வந்தோடனே அக்கா ஹஸ்பண்ட் இருக்காங்களா அண்ணா, அவங்கள ஒன் டைம் நாங்கள் ரோட்டில் பார்த்து பேசி அதுக்கப்புறம் பேசி அப்படியே ஒரு இதாகிடுச்சு. எனக்கு கார்த்திகா அக்கா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்சனலாகவே நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப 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 நான் உங்களுக்கு கடமைப்பட்டுக்கிறேன். எனக்கு எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப கார்த்திகா அக்கா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
கார்த்திகாவுக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவுமே உண்மையாலுமே கார்த்திகா அக்காவுக்கு ரொம்ப நல்ல மனசு தான். எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கூட எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. முன்னாடியே நான் மாசமாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஹெல்ப் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. பாப்பா பிறந்துமே நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. கார்த்திகா அக்காவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஜெயா நீ வந்து வீடியோ வந்து லாங்காக போடு, அப்போ தான் உனக்கு நிறையா வியூ போகும், சப்ஸ்கிரைபர் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. அதுக்கப்புறம் லாங் வீடியோ போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஏன்னா பாப்பா வச்சுக்கிட்டு லாங் வீடியோ போட முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ போட முடியுது, வளர்ந்துக்கிட்டு இருப்பா. அதனால தான் என்னால் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் லாங் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பாப்பா வந்துட்டா இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை ஜெயா, இதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப, நீ கஷ்டப்படுறதுக்கு எல்லாமே பாப்பா வந்து உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு, பாப்பா வந்ததுக்கப்புறம் எல்லா கஷ்டமும் சீக்கிரமாகவே சரியாயிடும், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, உனக்கு யூடியூப்லேருந்து பேமெண்ட்டு சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. உங்கள் வாய் பலிக்குதும், என்னோடய கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக தீர்ந்துடும். அந்த நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்காண்டி நீங்களும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அப்பா அம்மா அருமை வந்து நமக்கு சின்ன வயசில் புரியாது, அவங்கள விட்டு நம்ம தூரமாக வந்தால் பிறகு தான் புரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. சத்தியமாலுமே நான் சொல்கிறேன், உண்மையாலுமே சொல்கிறேன். என்னோடய அப்பா அம்மா அருமை அவங்க கூட இருக்கிறப்ப மட்டும் எனக்கு தெரியவே இல்லை. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் பிறகு மட் வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய அப்பா அம்மா அருமை எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. ஏன்னா அவங்க நிறைய நான் கஷ்டப்படுத்திக்கிறேன், என்னாலேயும் அவங்க நிறைய கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது அப்பா இல்லை அம்மாவாவது இதுக்கப்புறம் கஷ்டப்படாத அளவுக்கு நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அம்மா வந்து வீட்டில் இல்லை, கேரளாவுக்கு போயிட்டாங்க. அப்பாவுக்கு அந்த மாசி மகம் அரிசி கொடுக்க வந்தாங்க, அரிசி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதோட அப்பாவோட தேவசத்துக்கு தான் அம்மா ரிட்டர்ன் வருவாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து வீடியோவில் கிளியராக இருக்க மாட்டுது உங்கள் ஃபேஸு, கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி வீடியோ போடுங்க, நிறையா புதுசு புதுசாக கண்டென்ட் போடுங்க, ஒரே இதை சமைக்கிறதா போடாதீங்க, எல்லாமே சமைக்கிறது பேசுகிறது அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சாங் பண்ணுறது பாப்பாவை அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நிறைய வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே அக்கா, நான் இதுக்கப்புறம் அது எல்லாமே நான் கலந்து கலந்து நான் போயிடுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லிருக்கீங்க, ஜெயா பாப்பா பேர் நல்லா இருக்குது, பாப்பா பேர் யார் செலெக்ஷன் பண்ணா சொல்லி எப்படி கேட்டிருந்தீங்க. பாப்பாவோட பேர் வந்து என்னோட மாமனார் பேர் வந்து சிவா சிவன். அவங்க பேர் வந்து மாமனாருக்கு பாப்பாவுக்கு வந்து வச்சுட்டாரு வச்சு வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்லேயும் சிவன் சாமினா ரொம்ப பிடிக்கும். அதனால் மாமனார் என்ன சொன்னா, நான் இந்த பேர் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்பாவோட அந்த எக்யூசியா நடந்துச்சுல்ல, அன்றைக்கே அவர் சாமியெல்லாம் கூப்பிட்டு பாப்பாவுக்கு அந்த பேர் வச்சாச்சு. நைட்டு பேர் வச்சாங்களா, ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. பாப்பாவோட பேர் வந்து சிவன், என் மாமனார் வச்ச பேர் தான். எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. பாப்பா பேர் சிவன்யா தான். உங்களுக்கு பிடிச்ச திரும்பி கமெண்ட் பண்ணுங்க. அம்மாவுக்கும் பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு வந்து டெலிவரி டைமில் உங்கள் கூட பக்கத்தில் யார் இருந்தா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
என் மாமியார் தான் என் கூட இருந்தாங்க. அவங்க அவங்க கூட எவ்வளோ தான் சண்டை வந்தாலும், அவங்க என்ன தான் என்னை திட்டினாலும், என்ன இது பண்ணாலும், என் டெலிவரி டைமில் என் கூட என் மாமியார் தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவில் எனக்கு அந்த அந்த சுச்சுவேஷனில் என் மாமியார் தான் என் கூட இருந்து அவ்வளோ இது பண்ணாங்க. ரொம்ப எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க மாமியார். எவ்வளோ தான் என்னை திட்டினாலும், என்ன அவங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும், தமிழ் பொண்ணு இருந்தாலும், எவ்வளோ தான் இருந்தாலும் அவங்களும் ஒரு பொண்ணு தான். அந்த டைமில் என்னை ரொம்ப இது பார்த்துட்டாங்க. நான் குறையே சொல்ல முடியாது. அவங்க என்னை என்ன தான் திட்டினாலும் இது பண்ணாலும் என் மாமியார் அந்த டெலிவரி டைம் ரொம்ப என்னோட பெத்த அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அந்த டைமில் பாப்பாவை தூக்குறதா இருந்தாலும், என்னை இது பண்ணுறதாகட்டும், என்னோடய ட்ரெஸ்ஸை முத கொண்டு மாமா மாமியார் வந்து அந்த டெலிவரி டைமில் ட்ரெஸ்லாம் எப்படி இருக்கும், நான் வீட்டுக்கு வந்துமே தண்ணியில் கையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இருபத்தி ஒரு நாலு நாளைக்கும். அந்த ட்ரெஸ்ஸு கூடமே என்னோடய மாமியார் தான் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. என் மாமியாருக்கு ரொம்ப கடமைப்பட்டுக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும், சண்டை வந்தாலும் என்னோடய மாமியாரும் மாமனாரும் நான் தனியாக நான் விடவே மாட்டேன். லாஸ்ட் வரைக்கும் என் கூட தான் அவங்கள வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஜெயா அழுகாத, உன்னோட கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும், அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணாத, எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும், பாப்பாவை நல்லா பத்திரமா பார்த்துக்க, நீ அழுதா எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ கஷ்டப்படுறதுக்கு எல்லாமே சீக்கிரமாக ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், மாமனார் வந்து ஆடுக்கு எல்லாமே சாப்பிட கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நான் தண்ணி எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் இது பண்ணணும். பாப்பா வர எந்திரிச்சிட்டா பாப்பாவுக்கு நான் பால் கொடுக்கணும், அவளை தூங்க வைக்கணும். பாப்பா வந்து எப்படி சொல்கிறது, சீக்கிரம் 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 எழுந்திரிச்சிருவாளே, அவளை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சொல்லியிருந்தீங்க மூணு நாலு மாதத்துக்கு பாப்பா அப்படி தான் அழுகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பா அழுகு நைட்லேயும் அழுகிறா, டெய்லியும் அழுகிறா தான். வேலையும் பார்த்துட்டு பாப்பா பார்த்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எல்லாமே. இதாக இது ஒன்றும் எங்கள் அம்மா வீடு இல்லை, நான் வேலை பார்க்காம இருக்கிறது, வேலையும் நான் பார்த்து தான் ஆகணும். அவங்க எதுவுமே என்ன சொல்லாமல் இருந்தாலும் நான் வேலை பார்த்து தான் ஆகணும், பார்க்கலனாலும் இதாகிடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.